Trichy மாவட்டம் தொட்டியம் வட்டம் சீதப்பட்டியில் ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ பகவதி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக கோவில் திருப்பணிகளை முடிக்கப்பட்டு ஸ்ரீ ராமசமுத்திரம் காவிரி ஆற்றில் சென்று புனித நீர் எடுத்து மஞ்சமேடு, காட்டுப்புத்தூர், நாமக்கல், ஆண்டாபுரம் சாலை வழியாக பகவதி அம்மன் கோவில் வந்தடைந்தனர். கோவில் முன்பு அமைக்கப்பட்ட யாக குண்டத்தில் முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை முடிவு பெற்று கடம் புறப்பாடு செய்து ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ பகவதி அம்மன் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. பின்பு மோசன தெய்வம் விநாயகர் பகவதி அம்மனுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கலந்து கொண்ட பக்தர்கள் பொதுமக்களுக்கு மீன் மோட்டார் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கணபதிபாளையம், குளத்துப்பாளையம், பிடாரமங்கலம், முருங்கை மூங்கில்பட்டி, புஞ்சாயூர், ஒருவந்தூர், கிடாரம், மோகனூர், சின்ன பள்ளிப்பாளையம், பெரிய பள்ளிப்பாளையம், காட்டுப்புத்தூர், காடுவெட்டி நத்தம், புத்தூர் உள்ளிட்ட பகுதியில் இருந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவுக்கான ஏற்பாட்டினை சீதப்பட்டி ஊர் பொதுமக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். பாதுகாப்பான ஏற்பாட்டினை தொட்டியம் காவல் ஆய்வாளர் ஞானசேகர் தலைமையில் புது காவல் உதவி ஆய்வாளர் சங்கர், இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் அனைத்து இடங்களிலும் ஈடுபட்டிருந்தனர்.
சென்று தீர்த்தம் ஊற்றி கும்பாபிஷேக விழா வெகு சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கின்றது. ஆகவே கோவிலை சுற்றி இருப்ப திருப்பணி குழுவின் சார்பாகவும் கொங்கு இளைஞரணி சார்பாகவும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். தயவு செய்து ஒரு முக்கியமான வேண்டுகோள், கோபுரத்தில் போய் தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறம்
நமோஸ்துதே. ஹர ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
சுற்றி வந்து ஐம்பது பிரசாதத்தை பெற்றுக் கொள்வார்கள் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.